கோவையில் மன ஆரோக்கியம் நல்வாழ்வு என்று நடைபெற்ற தீபாவளி பண்டிகை விழா பன்னாட்டு லயன்ஸ் இயக்கத்தினர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் மூன்றாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி இரண்டு சி மாவட்டத்தின் நகர் லயன் சங்கத்தின் சார்பாக ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டது நேரு நகர் லயன் சங்கம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளி பண்டிகை புத்தாடைகள் வழங்கப்பட்டு வருகிறது இந்நிலையில் இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கும் விழா நேருநகர் பகுதியில் உள்ள ஹரிஷ் இல்லத்தில் நடைபெற்றது முன்னாள் தலைவர் லயன் பாஸ்கர் மற்றும் லயன் பரிமலா பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் லயன் ஹரிஷ் பாஸ்கர் மற்றும் ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தனர் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் ஆளுநர் லயன் ராம்குமார் ஜிஎல் டி ஒருங்கிணைப்பாளர் லயன் பாஸ்கர் வட்டார தலைவர் லயன் சுப்பு செந்தில்குமார் லயன் மோகன்ராஜ் நேரு நகர சங்க தலைவர் லயன் கிருஷ்ணமூர்த்தி முன்னாள் சங்க தலைவர்கள் லயன் நந்தகுமார் லயன் லோகநாதன் செயலாளர்கள் லயன் பொறியாளர் தேசஸ்வினி செந்தில்குமார் லயன் திவ்யதர்ஷினி ஹரிஷ் கோவிந்தராஜ் திவாகர் லயன் குரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர் விழாவில் சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் தூய்மைப் பணியாளர்கள் கலந்து கொண்டு புத்தாடைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை கொண்டனர்